ராசிதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மரம், அதை பற்றி நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோங்க. பொதுவாக வந்து கருங்காலி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஓரளவுக்கு இன்றைக்கி உள்ள சூழ்நிலை தெரிஞ்சிருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி மாலையை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, அதை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஜோதிட சாஸ்திர ரீதியாக இந்த கருங்காலினுடைய முழு விவரங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல கருங்காலி மரம் அப்படிங்கிறது வந்து பொறுமையாக வளரக்கூடிய மரம். அதாவது கருங்காலி கன்று நம்ம நட்டு வச்சோம்னா அது உடனடியாக வந்து வளர்ந்துறது கிடையாதுங்க. பல ஆண்டுகள் பல வருஷங்கள் ஆகிதான் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி வந்து நல்ல வைரம் பாஞ்ச இதாக நமக்கு வந்து கிடைக்கும். இந்த கருங்காலி மரம் அப்படிங்கிறது வந்து ஒன்பது நவ கிரகங்களில் வந்து செவ்வாய் பகவானுடைய கதிர்வீச்சுகளை உள்வாங்கி வளரக்கூடிய ஒரு மரம் தான் வந்து கருங்காலி மரம். அப்போது அந்த செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே இந்த கருங்காலி மரத்துக்கு உண்டு. இந்த கருங்காலி மரத்தினுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆதி காலங்களில் வந்து இந்த கருங்காலி மரத்தை வந்து எல்லாருமே வந்து நம்ம முன்னோர்கள் மூதாதையர்கள் வந்து பயன்படுத்திருக்கிறாங்க. வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம செக்கு உரல் இடிக்கக்கூடிய உலக்கையாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த உலக்கையை வந்து அந்த உலக்கை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி மரத்திலிருந்து எடுத்து அதுக்கு வந்து அந்த பூணெல்லாம் ரெடி பண்ணி அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஆன்மீக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிகர்கள் மந்திரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி கோல் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. கருங்காலி மரத்தில், அதாவது ஒரிஜினல் கருங்காலி ஸ்டிக் இது வந்து இது வந்து ஆன்மீகவாதிகள் மாந்திரிகவாதிகள் பயன்படுத்தக்கூடிய கருங்காலி ஸ்டிக்கு. நல்லா பாருங்கள், வெயிட்டாக இருக்குது, கையில் தூக்கும் போதே நல்லா கனமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சலோகத்தால் வந்து ரெண்டு பக்கமும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காப்பு பூணு வந்து போட்டிருப்பாங்க. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு இது கையில் எடுக்கும்போதே நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும், நல்லாவே வந்து உணர முடியும். இது வந்து இந்த மாதிரி தான் ஆதியில் வந்து பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மாலைகளாக வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த மாலைகள் அப்படிங்கிறது வந்து எல்லோரும் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு சில விதிவிலக்குகள்லாம் இருக்குது. யார் யார் பயன்படுத்தினா நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுலாம் கணக்கு இருக்குது. அது யார் யார் வந்து நம்ம பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த கருங்காலினுடைய பயன் என்னன்னு பார்த்தோம்னா, எதிர்மறை சக்திகளை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு உண்டு. கருங்காலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறையான விஷயங்களை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு பேராற்றல் வந்து இந்த கருங்காலிக்கு உண்டு. அந்த வகையில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த பேய் பிசாசுகள்லாம் விரட்டக்கூடிய தன்மைக்காக இந்த கருங்காலி மரத்தை வந்து அன்னைக்கு வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை அப்படிங்கிறது வந்து வந்துருச்சு. பொதுவாக ஆன்மீக அருட்சாதனங்கள்லாம் சொன்னோம்னா அதில் நிறைய இருக்குது. இப்போ ருத்ராட்சம் இருக்குது, ஸ்படிகமணி இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த கருங்காலி மாலையும் வந்து ஒரு ஆன்மீக அருட்சாதனம் அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. கருங்காலி மரத்தை வந்து எல்லோரும் பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லோரும் வந்து பயன்படுத்தக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்பது நவ கிரகங்களுமே வந்து எல்லோருக்கும் நன்மையை வந்து செஞ்சிடறது கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் நன்மையை பண்ணும், ஒரு சில கிரகங்கள் வந்து எதிர்மறையான விஷயங்கள் வந்து செஞ்சிடும். அந்த வகையில் இந்த கருங்காலி மாலையை வந்து யார் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். பொதுவாக இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதருமே வந்து ஒவ்வொரு இதில் ஆதிக்கத்தில் நம்ம வந்து பிறந்திருப்போம். அந்த வகையில் வந்து ஒன்பதாம் தேதி ஆங்கில எண்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவர்கள் வந்து இந்த கருங்காலி மாலையை வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராசியில் வந்து மேஷ ராசி, விருச்சிக ராசி, இந்த ராசியில் வந்து பிறந்தவங்க வந்து இந்த கருங்காலி மாலையை வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள், அதாவது வந்து இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவங்க வந்து கட்டாயமாக வந்து இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் இந்த செவ்வாய் பகவான் வந்து யாருக்கு வாழ்நாள் முழுவதும் யோகம் தரும் அப்படின்னு பார்த்து ஆய்வு பண்ணி அந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு வந்து அந்த செவ்வாய் பகவான் வாழ்நாள் முழுவதும் யோகம் தருங்கிற நிலையில் இருந்துச்சுன்னா அவங்க வந்து கட்டாயமாக இந்த கருங்காலி மாலையை வந்து பயன்படுத்தும் போது மிகப்பெரிய ஒரு ஏற்றம் வளர்ச்சியெல்லாம் கொடுக்கும். போலீஸ், அதாவது காவல்துறையில் இருக்கவங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, ஒரு கூட்டத்தை வந்து வழி நடத்துகிற, அதாவது படை தளபதினு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு பெரும் கூட்டத்தை வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலையை வந்து அணிஞ்சிக்கலாம். இது வந்து அதிகமான ஒரு ஆற்றல் வலிமை அப்படின்னு வரும்போது நம்ம ஒரு படை தளபதினு சொல்கிறோம் இல்லைங்களா, படையை வழிநடத்தி வழிநடத்தி செல்லக்கூடிய படை தளபதிகள் வந்து இந்த கருங்காலி மாலையை அணிஞ்சிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது வந்து ஒரு துறையில் வந்து அது தொழில் துறையாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற இடத்துலையா இருக்கட்டும், இல்லை வந்து குடும்ப வாழ்க்கையில இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது, சில பேருடைய கண் திருஷ்டிகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி உணர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த கருங்காலி மாலையை அணியிறதுனால அவங்களுக்கு அந்த தோஷத்திலிருந்து முழுமையான வந்து விடுதலை கிடைக்கும். இந்த நிலையில் உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த கருங்காலி மாலையை வந்து பயன்படுத்தணும்னா மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலையை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது நல்ல வந்து இன்னைக்கு வந்து எல்லா பொருள்களுமே வந்து நல்ல ஒரிஜினலான பொருள்கள் கிடைக்கிது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போலியும் இதில் உண்டு, டூப்ளிகேட்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக வந்து நீங்கள் இந்த கருங்காலி மாலையை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வரணும். அந்த கருங்காலி மாலையை வாங்கிட்டு வந்து அது எப்படி நம்ம அணியணும்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்கு வந்து ஒரு வளர்பிறையில் வரக்கூடிய, அதாவது வந்து அமாவாசையிலேருந்து வரக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப வளர்பிறை திதி, வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு ஏழு செவ்வாய் ஹோரை. அந்த செவ்வாய் ஹோரையில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு வந்து அந்த சூரியன் உதயம் என்றைக்கு நம்ம பார்க்கணும். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பதுக்கு வந்துடும், சில பேர் ஆறு பத்துக்கு வந்துடும். அப்போ அதிலிருந்து அந்த ஒரு மணி நேரம் கணக்கு அந்த செவ்வாய் ஹோரையில் வந்து அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போய் நீங்கள் இந்த மாலையை வந்து முருகருடைய சன்னிதானத்தில் முருகருடைய பாதத்தில் வச்சு உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி அங்கே வந்து ஒரு தீபம் ஏற்றி முறையாக வழிபாடு செஞ்சு நீங்கள் அந்த மாலையை அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாலை அணிஞ்ச நாள்லேருந்து மிகப்பெரிய வந்து ஒரு மாற்றத்தை வந்து நம்ம உணர முடியும். பொதுவாக வந்து இந்த மணி அப்படிங்கிறது வந்து இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது வந்து நம்ம அணிஞ்சதுக்கு பிறகு நம்ம உடம்புல வந்து சில மாற்றங்கள் நிகழ்கிறத வந்து நம்ம வந்து நல்லா கண்கூடாக வந்து உணர முடியுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு புது தெம்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அளவற்ற ஒரு ஆற்றல் நமக்குள்ளே வந்து ஒரு புகுந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் வந்து ஒரு பொலிவு கிடைக்கும். அவங்கவுங்களுக்கு உண்டான அந்த தன்மை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான மாலைகள் அணியும் போது அவங்களுக்கு வந்து ஒரு ஆற்றல் கிடைக்கும். அந்த வகையில் இந்த கருங்காலி மாலை யாருக்கு உகந்ததோ அவங்க அணியும் போது கட்டாயமாக வந்து இந்த மாற்றத்தை வந்து உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து யார் எதிரிகள் இந்த மாதிரி எந்த தொல்லைகள் இருந்தாலுமே அதிலிருந்து இவங்க வந்து தற்காத்துக்கூடிய தன்மை வந்து அந்த மாலை வந்து செய்யும். அதே மாதிரி கருங்காலி மாலை அப்படிங்கிறது வந்து பகலில் அணிஞ்சிக்கிட்டு மாலையில் வந்து அதை கழட்டி வச்சுக்கிறது தான் முறை. அதிகாலையில் வந்து என்னென்னா குளிச்சுட்டு அந்த மாலையை அணிஞ்சிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாலையில் வந்து உறங்க செல்வதற்கு முன்பாக அந்த மாலையை வந்து நம்ம கழட்டி வச்சுக்கிறது ரொம்ப ஒரு சிறந்த முறை. இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை வந்து அது வந்து நம்ம சுத்தமான தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா எடுத்து நம்ம அணிஞ்சிக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு அதி சக்தி வாய்ந்த இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்தி அனைவரும் வெற்றி பெற எல்லாம் வல்ல குருவர்களும் இறையர்களும் துணை இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.